بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله مولانا العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரின் இரட்சகனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் எமது உயிரிலும் மேலான உன்னத தூதர், உலகம் போற்றும் உத்தமர், எங்கள் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் ஆல் அஸ்ஹாபுகள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. பெருமதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புண்ணியம் பூத்துக் குலுங்கும் புனித ரமதானை மீண்டும் ஒருமுறை அடைந்திருக்கும் நாம் பெரும் பாக்கியசாலிகளே. ரமதானின் அனைத்து பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் வல்லவன் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். எனதருமை சகோதர சகோதரிகளே, ரமதான் என்பது வெறுமனே ஆன்மீக மேம்பாட்டுக்கான மாதம் மட்டுமல்ல. உண்மையில் அது சமூக மாற்றத்துக்கும் ஓர் அழகிய அரிய வாய்ப்பாகும். சமூக மாற்றம் எனும்போது தனி மனிதன், குடும்பம், சமூகம் மாற வேண்டும். தனி மனித சீர்திருத்தத்தின் மூலம் குடும்பங்களை வலுப்படுத்தலாம், வளப்படுத்தலாம். குடும்பங்களில் மாற்றம் ஏற்படும் போது நிச்சயமாக சமூக மாற்றம் ஏற்படும். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு சமூகம், அதாவது மனிதர்கள் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளாத வரையில் நிச்சயமாக அல்லாஹும் அவர்களை மாற்றி விடுவதில்லை என அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. இன்றைய சூழ்நிலையில் எமது சமூகத்தில் பாரிய மாற்றங்கள் தேவை என்பதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். இது காலத்தின் தேவை. நாம் முகங்கொடுக்கும் சவால்கள், அச்சுறுத்தல்கள், அறைகூவல்களின் தன்மைக்கேற்ப புனித குர்ஆன், சுன்னா மற்றும் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களின் வழிகாட்டலில் சமூக மாற்றத்திற்கான துரித முயற்சிகளில் நாம் களமிறங்க வேண்டும். இல்லையென்றால் மிக வேகமாக எமது சமூகம் சகல துறைகளிலும் படு தோல்வி அடையும் என்பதில் சந்தேகமில்லை.
நிச்சயம் நாம் மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும். கல்வி, கலாசாரம், அரசியல், பொருளாதாரம், சுகாதாரம், பண்பாடு, ஒழுக்க விழுமியங்கள் போன்ற அனைத்து துறைகளிலும் எமது சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது, நாம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம்? சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். சிந்திப்போம். வீழ்ச்சியின் விளிம்பை நோக்கி செல்வதை அவதானிக்கும் எந்த ஒரு முஸ்லிமும் கவலைப்படாமல் இருக்க மாட்டார்கள். எனவே நாம் மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும். கல்விக்கு வித்திட்டார்கள் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வியை தேடி படிப்பது அனைத்து முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமை என்றார்கள். ஆனால் இன்று எமது சமூகம் கல்விக்கு கொடுக்கும் முக்கியத்துவம், கல்வித்துறையில் காட்டும் ஆர்வம் என்ன? நாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். நாம் மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும். எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய சமூகத்தில் பெருகி வரும் குற்றச் செயல்கள், பாவமான காரியங்கள், ஒழுக்கச் சீர்கேடுகள் எம் கண்களை கலங்கச் செய்யவில்லையா? வளர்ந்து வரும் எமது இளைஞர் யுவதிகளிடம் இறையச்சமும் இஸ்லாமிய உணர்வும் மறுமை பற்றிய பயமும் குறைந்து கொண்டே செல்கின்றன. இதன் விளைவாக சிதைந்த சீரழிந்த குடும்பங்கள் எத்தனை எத்தனை, இதனால் விவாகரத்தில் முடிந்த குடும்பங்கள் எத்தனை எத்தனை. நாம் மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும். போதைக்கு அடிமையாகி மானமிழந்து மதிப்பிழந்து நிம்மதியை இழந்து நிலை குலைந்து நிற்கும் இளைஞர்கள் எத்தனை பேர். நாம் மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும். ஈமானை இழக்கச் செய்யும் நிலையே தற்கொலை. இறைவனின் கலா கதிரில் நம்பிக்கை இல்லாது பகுத்தறிவையும் பறிகொடுத்து பரிதாபமாக தற்கொலை செய்யும் கேவலமான சம்பவங்களும் எமது சமூகத்தில் ஆங்காங்கே நிகழ்வது வேதனையை தருகின்றது. எனதருமை சகோதர சகோதரிகளே, பொருளீட்டல், கொடுக்கல் வாங்கலில் பொய்யும் புரட்டும் மோசடியும் அதிகரித்து விட்டன. தவறான வழிகளில் பொருள் தேடுவது இன்று எம்மத்தியில் ஊடுருவி இருக்கின்றன. கலப்படம், பதுக்கல், வட்டி எனும் கொடிய பாவம் எம்மத்தியில் சர்வ சாதாரணமாகிவிட்டன.
தொழில் வாய்ப்பின்றி ஆற்றலிருந்தும் தக்க தொழிலில் ஈடுபடாது சமூகத்துக்கு சுமையாக வாழ்பவர்கள் எம்மில் எத்தனை பேர்? நாம் மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும். கணவன் மனைவி கடமைகள், பெற்றார் பிள்ளைகளின் பொறுப்புகள், முதலாளி தொழிலாளி கடமை உரிமைகள், உறவினர்களின் கடமைகள், அயல் வீட்டாருக்கான உரிமைகளை உதாசீனம் செய்து வாழ்வோர் எம்மில் எத்தனை பேர்? நாட்டை நேசிப்பதும் நாட்டு சட்டங்களை மதிப்பதும் எமது கடமை அல்லவா? சுற்றாடலை பாதுகாப்பதில் நாம் எங்கே இருக்கின்றோம்? எமது உணவு பழக்க வழக்கம், எமது சமூகத்தின் உணவு பழக்க வழக்கம் இன்று எப்படி இருக்கின்றது? நாம் மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும். எனதருமை சகோதர சகோதரிகளே, நாம் உடனடியாக மாற வேண்டும், எம்மில் மாற்றம் வேண்டும், இன்னும் பிற்போட வேண்டாம். எனவே நாம் அடைந்திருக்கும் இந்த புனிதமான ரமதானை அதற்கான சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்வோம். இம்மாதத்தின் மூலம் சமூகத்தில் நாம் நல்ல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தலாம். எப்போதும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் எம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு நல்லொழுக்கத்தையும் மனப்பக்குவத்தையும் பொறுமை, மன்னிப்பு, விட்டு கொடுத்தல், பிறர் நலன் பேணல், மற்றவரை மதித்தல், தவறான பழக்க வழக்கங்களை ஒழித்தல், சண்டை சச்சரவுகள், வீண் வன்புகளை இல்லாதொழித்தல் போன்ற நல்ல விடயங்களை எம்மத்தியில் உருவாக்குவதற்கான அழகான வாய்ப்பாகவே இந்த ரமதான் அமைந்திருக்கின்றது. எனவே சமூக மாற்றத்திற்கான அழகான அவகாசமாக இந்த ரமதானை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். எம் சமூகத்தில் பல்வேறு விடயங்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற ஏக்கம் எம் அனைவருக்கும் உண்டு. இந்த மாற்றத்தை எங்கிருந்து ஆரம்பிப்பது என்பதுதான் எமக்குள்ள கேள்விக்குறியாகும். எனவே நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை எம்மிலிருந்து ஆரம்பிப்போம். எம்மிடத்திலே திருத்தப்பட வேண்டிய விடயங்கள் இருப்பின் அவற்றை நாங்கள் திருத்திக் கொள்வோம். தனி மனித பொறுப்புகள், சமூக பொறுப்புகளை உணர்ந்து செயற்படுவோம்.
நீ திருந்து உலகம் தானாக திருந்தும், நீ திருந்து உலகம் தானாக திருந்தும் என்று சொல்வார்கள். எனவே வீட்டுக்கும் நாட்டுக்கும் இம்மை மறுமைக்கும் சிறந்தவர்களாக எம்மை மாற்றிக்கொள்வதற்கான அழகான வாய்ப்பாக இந்த ரமதானை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வல்லவன் அல்லாஹ் எம்மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்தி எமது சமூகத்தில் நல்ல மாற்றத்தை உருவாக்கி தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.